Hi hello welcome to V four Educate. இன்னைக்கு நாம இந்த வீடியோல பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் மூன்று மற்றும் நான்குடைய ஒரு மதிப்பெண் வினாக்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே இயல் ஒன்று மற்றும் இரண்டுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களை ஒரு வீடியோவா போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இயல் மூன்று மற்றும் நான்குக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களை இந்த வீடியோல பார்க்கலாம். சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்தது. என்னென்ன சொற்கள் அப்படின்னு கேட்டா திருமணம் மற்றும் குடும்பம். இது முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா. சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்த அந்த இரண்டு சொற்கள் எது அப்படின்னா திருமணம் மற்றும் குடும்பம். குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது? திருக்குறள். குடும்பம் என்னும் சொல் கூடி வாழ்தல் என்று பொருள்படும். புக்கில் என்பது தற்காலிகமாக தங்குமிடம். இதை இரண்டு மதிப்பெண் வினாலையும் கேட்பாங்க. புக்கில் என்பது தற்காலிகமாக தங்குமிடம். தம்மனை என்பது மனைவியின் இல்லம். நும்மனை என்பது கணவனின் இல்லம். தன்மனை என்பது கணவனும் மனைவியும் பெற்றோரிடம் இருந்து பிரிந்து தனியாக வாழுமிடம். இரண்டு மதிப்பெண் வினாக்கள்ல கேட்கும்போது புக்கில் மற்றும் தன்மனை என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். தம்மனை அப்படின்றது ஒரு மனைவி தன்னுடைய வீட்டை பத்தி சொல்றது. அப்போ தன்னுடைய பெற்றோர் இல்லம், அதான் மனைவியின் இல்லம் அப்படின்னு சொல்றாங்க. நும்மனை அப்படின்றது கணவனை பார்த்து சொல்லக்கூடியதாக இருக்கும், அது கணவனின் இல்லம். தன்மனை என்பது மனைவி தன்னுடைய வீட்டினை சொல்வது, அதாவது கணவனும் மனைவியும் பெற்றோரிடம் இருந்து பிரிந்து தனியாக வாழும் இடத்தை தான் தன்மனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தம்மனை நும்மனை பற்றிய சொற்கள் எந்த நூல்ல இடம்பெறுது அப்படின்னா அது அகநானூறுல இடம்பெறுது. அது என்ன பாடல் அப்படின்னா மருதத்திணை பாடல்ல இடம்பெறுது. சிலம்புக்களி நோன்பு பற்றி கூறும் நூல் ஐங்குறுநூறு. சிலம்புக்களி நோன்பு பற்றி கூறும் நூல் ஐங்குறுநூறு. மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே என்று கூறும் நூல் குறுந்தொகை. இது ஒரு முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா. மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க, குறுந்தொகை. சங்க காலத்தில் ஒவ்வொரு ஆயத்திற்கும் பொறுப்பேற்றிருந்தவள் யாருன்னா செவிலித்தாய். இந்த செவிலித்தாயுடைய மகள் தான் தோழி. செவிலித்தாயின் மகள் தோழி. விரிந்த குடும்பம் பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா புறநானூறு. மனையறம் காத்தல் இல் வாழ்வின் பயனாகும். மனையறம் காத்தல் டேஷ் பயனாகும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், இல் வாழ்வின் பயனாகும். அடுத்தது ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் என் சத்தியமூர்த்தி.
ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் என் சத்தியமூர்த்தி. ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் நிரம்பிய இசை கவிதைகளின் தொகுப்பு மஸ்னவி. ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் நிரம்பிய இசை கவிதைகளின் தொகுப்பு மஸ்னவி. ஜலாலுதீன் ரூமி ஆப்கானிஸ்தானில் பிறந்தவர். கம்ப ராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராமாவதாரம். கம்ப ராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராமாவதாரம். கம்பரது காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பரது காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. தாழ்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னா வினைத்தொகை. ஏன்னா மூன்று காலத்தையும் உணர்த்தி வரும் அப்படின்றதுனால இதை வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம். இங்கு குறிப்பிடப்படுபவர் யார்? சுக்ரீவன். குன்று சூழ்வான் மகன் அப்படின்றது, அதாவது சூரியனுடைய மகனாக சொல்லப்படுறவர் யாருன்னா இங்க சுக்ரீவன். உரிமை தாகம் ஆசிரியர் யாருன்னா பூமணி. அஞ்ஞாடி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் பூமணி. தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்னும் கருத்தை உணர்த்தும் கதை உரிமை தாகம். பொருள் குழப்பமின்றி எழுதுவதற்குரிய காரணங்களில் பொருந்துவது நிறுத்தற்குறிகளை உரிய இடங்களில் இட்டு எழுதுதல். இது ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா. உவா உற வந்து கூடும் உடுபதி ரவி ஒத்தார் யார் யார்? ராமன் சுக்ரீவன். ராமன் சுக்ரீவன். கடலின் பெரியது எது? பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி. ஞாலத்தின் மானப்பெரிது எது? காலத்தினால் செய்த உதவி. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் உள்ள ஊர் எது? வேலூர். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு. ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா இது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு. திருக்குறள் குறள் வெண்பாக்களால் ஆனது. குறள் என்பது இரண்டடி வெண்பா. திருக்குறள் என்பது அடையெடுத்த கருவியாகு பெயர். அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் உள்ளன. பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள் உள்ளன. இன்பத்துப்பாலில் இருபத்தைந்து அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறளில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை ஒன்பது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா. திருக்குறளில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை ஒன்பது. வையகமும் வானகமும் ஆற்றலரிது எதற்கு? செய்யாமல் செய்த உதவிக்கு. அடுத்தது கல்வி பயிற்சி என்பது வித்யாபியாசம். கல்வினா வித்யா அப்படின்னு சொல்லுவாங்க, பயிற்சி என்பது பியாசம். இப்போ கல்வி பயிற்சி என்பது வித்யாபியாசம். இதே போல எழுத்து பயிற்சி என்பது அக்ஷராபியாசம். அதாவது எழுத்து என்பது அக்ஷரா, ஏற்கனவே சொன்ன மாதிரி பயிற்சி என்பது பியாசம், அக்ஷராபியாசம்.
அக்ஷராபியாசத்தை மையாடல் விழா என்றும் கூறுவர். கீழ்வாய் இலக்கம் பின்ன எண்ணின் கீழ்த்தொகை, மேல்வாய் இலக்கம் பின்ன எண்ணின் மேல்தொகை. பெருக்கல் வாய்ப்பாடு குழிமாற்று. குழிமாற்று எந்த துறையோடு தொடர்புடையதுன்னா கணிதம். மௌனகுருவிடம் படித்தவர் யாரு? மா ராசமாணிக்கனார். நற்றிணை நூலின் உரையாசிரியர் பின்னந்தூர் நாராயணசாமி. வாசுபமாணிக்கம் படித்த திண்ணைப்பள்ளி மகிபாலன்பட்டி நடேசனார் திண்ணைப்பள்ளி. ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்று கூறுவது சிந்தாமணி. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய். இது எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னா தமிழ் விடு தூது. தமிழை பற்றி சொல்லக்கூடியது. எழுத்தாணி மூன்று வகைப்படும். சீதாள பத்திரம் என்பது தாழை மடல். இதை வந்து ஓலைச்சுவடிகள் மாதிரியே இந்த சீதாள பத்திரத்திலையும், அதாவது தாழை மடல்லையும் எழுதியிருக்கிறாங்க. அதான் சீதாள பத்திரம் என்பது தாழை மடல். சுவடிகளை வைப்பதற்கும் எடுத்துச் செல்வதற்கும் உபயோகப்படும் கருவியின் பெயர் தூக்கு. வினாதல், வினாயவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடனணி இகக்கும் என்று கூறும் நூல் நன்னூல். ஓதற் பிரிவிற்குரிய கால அளவு மூன்று ஆண்டுகள். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சாமிநாதர். உ வே சாமிநாதர் நூலகம் அமைந்துள்ள இடம் திருவான்மியூர். மக்கள் பேசும் எளிய சொற்கள் தொடர்களாக அமைவது உரைநடை. இதில் வெற்றி பெற என்னும் கவிதை துறைமுகம் என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. சுரதா நடத்திய கவிதை இதழ் காவியம். இது ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா. சுரதா நடத்திய கவிதை இதழ் காவியம். புதுக்கவிதையில் அங்கதத்தை மிகுதியாக பயன்படுத்தியவர் சி மணி. இடையீடு அப்படின்ற ஒரு கவிதையின் ஆசிரியர் சி மணி. நடை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யாருன்னா சி மணி. காவினம் களனே சுருக்கினம் கலப்பை இத்தொடரில் களன் என்பது இசைக்கருவி. இது ஔவையார் பாடிய அந்த பாடல்ல இடம்பெற்றிருக்குது. காவினம் களனே சுருக்கினம் கலப்பை, இதுல களன் என்பது இசைக்கருவி. வயங்கு மொழி இதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னா வினைத்தொகை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் தாழ்கடல், அது மூன்று காலத்தை உணர்த்தி வரும். அதே போலதான் இந்த வயங்கு மொழியும் மூன்று காலத்தையும் உணர்த்தி வருது வினைத்தொகை. வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை. வெண்பாவிற்குரிய தலைகள் இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை. இயற்சீர் வெண்டலை என்பது மாமுன்னிறை விளமுன்னீர். வெண்சீர் வெண்டலை காய்முன்னீர். ஓரசை சீர் நாள் மலர் காசு பிறப்பு. இதெல்லாம் நீங்க பத்தாம் வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க. ஓரசை சீர் என்பது நாள் மலர் காசு பிறப்பு. திருக்குறளுடைய கடைசி சீரானது ஓரசை சீரை கொண்டுதான் முடியும். மாச்சீர் என்பது தேமா புளிமா.
விளச்சீர் என்பது கருவிளம், கூவிளம். மால முடியறத நம்ம மாச்சீர்னு சொல்லுவோம். விளம்ல முடிஞ்சா இப்ப விளச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல காயில முடியிற தேமாங்காய், புளிமாங்காய், கருவிளங்காய், கூவிளங்காய் இது எல்லாமே காய்ச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். கல்வி கரையில கற்பவர், இதெல்லாம் மூன்றாவது சீர் அமைத்தெழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து இந்த இலக்கண பகுதியில இருக்கு. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி தான். கல்வி கரையில கற்பவர், கற்பவர் அப்படின்றத நம்ம எழுதணும். கல்லாரை ஆயினும் டேஷ் அப்படின்னு கேட்பாங்க, கைப்பொருள். நல்லவை செய்யின் டேஷ் அப்படின்னு கேட்பாங்க, நலமே. அவமதிப்பும் ஆன்ற மதிப்பும். உண்ணாது நோற்பார் பெரியார். இயல் மூணு மற்றும் நாலுல இடம்பெறக்கூடிய ஒரு மதிப்பெண் வினா, இரண்டு மதிப்பெண் வினா, நான்கு மதிப்பெண் வினா, நெடுவினான்னு எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதனால இதுல இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களை படிக்கும் பொழுதே மீதி இருக்கிறதுக்கு ஓரளவுக்காவது விடையளிக்க முடியும். இந்த பகுதியை நல்லா தெளிவா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீதி இருக்கிற இயல்களுடைய வீடியோக்களை தொடர்ச்சியா பார்க்கலாம். V four Educate, your knowledge booster. Thank you.